Hi friends, welcome back to our channel K S A Coverings. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த மாதிரி ஓம் டாலர், கிராஸ் டாலர் அந்த கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபுல் வீடியோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை குயிக்காக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைன் பேமெண்ட்டு மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங் நம்ம சவுத் இந்தியா ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன அமௌண்ட் மென்ஷன் பண்ணியிருக்கனோ அதை மட்டும் நீங்கள் பே பண்ணிட்டாலே போதும், உங்கள் வீடு தேடி உங்களுக்கு கொரியர் வந்துடும். நீங்கள் ரிசீவ் பண்ணும்போது டேமேஜஸ் கண்டிப்பாக இருக்காது. இன்கேஸ் இருக்குது அப்படின்னாலும் அதுக்குமே வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இருக்குது. அண்ட் நீங்கள் பார்க்க போகிற எல்லா டாலர்ஸுமே வந்து நான் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் இருக்கக்கூடிய செயினில் போட்டிருக்கேன். எட்டு புடி செயினில் போட்டு கொடுத்துருக்கேன். இதே உங்களுக்கு வந்து பத்து புடி செயினில் வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வரும். அதனால் செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு கிராஸ் டாலர் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஓவல் டிசைனில் உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் இந்த கிராஸ் டாலர் வந்து வந்துடும். இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் மீடியம் சைஸ் மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் உங்களுக்கு ஓவல் ஷேப்பில் வந்து வந்துடும். ஸ்டோன் எல்லாமே ஃபிட்டிங் தான். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்டோன்ஸ் விழுகிற இஷ்யூஸ் இருக்காது. அண்ட் பார்த்தீங்கன்னா கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே உங்களுக்கு வந்துடும். ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரிஜினல் ஐம்பொன் அப்படிங்கிறனால உங்களுக்கு இந்த பெண்டன்ட் எல்லாத்துக்குமே ஒரு வருஷம் கேரண்டியுமே இருக்குது. அண்ட் இதுக்கு வந்து எஸ் பேட்டர்னில் இந்த ஒரு டிசைன் செயின் தான் நான் போட்டிருக்கேன். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் உங்களுக்கு வரும். எயிட்டீன் இன்ச்சஸ் கிடையாது, டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வரும். உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் ஃபிஃப்டி ருபீஸ் பே பண்ணிங்கன்னா போதும். அண்ட் இதோட பேக் சைட் பாருங்கள், full and full closed back சைடில் உங்களுக்கு வந்துடும். இது எல்லாமே வந்து ப்ரீமியம் குவாலிட்டி. ஸோ நீங்கள் நார்மலாக செயின் வாங்கினீங்கனாலே உங்களுக்கு அதுவே வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் உங்களுக்கு எப்படியும் ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் அதுக்கு மேலே வரும். அண்ட் எஸ் பேட்டர்ன் செயின்லாம் உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி அண்ட் அதுக்கு மேலே வரும். பட் நீங்கள் இந்த ஒரு ஓம் டாலர் சாரி கிராஸ் டாலரோட வாங்கும்போது உங்களுக்கு வந்துட்டு just six double nine rupees மட்டும்தான் வருது டாலரோட சேர்த்து. ஏன்னா டாலருமே வந்து பியூர் ஐம்பொன். ஸோ அது வந்து ஒரிஜினல் குவாலிட்டி. அதனால தான் நம்ம வந்து உங்களுக்கு ஒரு வருஷம் கேரண்டியுமே கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஒரு பிக் சைஸில் இருக்கக்கூடிய கிராஸ் டாலர் தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பிக் சைஸில் உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்துடும். ரொம்ப மெல்லிசாலாம் இல்லாமல் நீங்களே பாருங்கள், நல்லா வந்து கனமாக இருக்கும். நல்லா கனமாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். அண்ட் ஹை குவாலிட்டியில் உங்களுக்கு வந்துடும். ஸ்டோனோட குவாலிட்டியுமே நீங்கள் பார்க்கலாம். நல்லா பெரிய பெரிய ஸ்டோன்ஸாக வந்து வச்சு கொடுத்துருக்கோம். குட்டி குட்டி ஸ்டோன் கிடையாது, நல்லா பெரிய பெரிய ஸ்டோன் வச்சு ப்ரீமியம் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஃபினிஷிங்லாம் நீங்களே பார்க்கலாம். ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்துடும். இதுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் இந்த ஒரு டிசைன் செயின் தான். ஒரு லீஃப் பேட்டர்னில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எந்த செயின் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். தேர்ட்டி இன்ச்சஸ் செலக்ட் பண்ணிங்கன்னா மட்டும் எக்ஸ்ட்ராவாக ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இல்லை எனக்கு இந்த டாலர் மட்டும் வேணும் அப்படின்னா நீங்கள் அது மட்டும் கூட தாராளமாக வாங்கிக்கலாம். அந்த டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு குட்டி சைஸில் இருக்கக்கூடிய கிராஸ் டாலர் தான். ஸோ டெய்லி ஒர்க்கில் நீங்கள் போட்டுக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் ஸ்மால் சைஸ் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு லைக் பண்ணுறவங்களுக்கு இது பர்ஃபெக்டாக இருக்கும். இல்லை டெய்லி ஒர்க்கே நான் கொஞ்சம் பெருசாக போடுவேன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நான் காமிச்சது உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அண்ட் இதுவுமே வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்காக நாங்கள் மேக் பண்ணியிருக்கோம். ஹை குவாலிட்டியில் வந்துடும். ஒரிஜினல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும். அண்ட் இதுக்கு செயின் வந்து இந்த ஒரு டிசைன் செயின் தான் நான் வந்து போட்டிருக்கேன் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில். ஸோ இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கேன் இந்த ஒரு டிசைன் தான். இல்லை உங்களுக்கு வேறு டிசைன் வேணும்னாலும் தாராளமாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இதோட பேக் சைடுமே நீங்கள் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ்டில் ப்ரீமியமாக உங்களுக்கு பேக் சைடுமே வந்து வந்துடும். வெறும் பெண்டன்ட் மட்டும் வேணுனாலும் தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. வித்து செயினோட இதோட ப்ரைஸ் வந்து five fifty rupees five fifty rupees வரும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினோட ஒரு வருஷம் கேரண்டியோட. செயினுக்கு வந்து உங்களுக்கு ஆறு மாதம் கேரண்டி வந்துடும். ஏன்னா செயினுமே ப்ரீமியம் குவாலிட்டி தான், அதனால தான் நாங்கள் கேரண்டி கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு செயினுக்கு சிக்ஸ் மந்த் அண்ட் பெண்டன்ட்டுக்கு ஒன் இயர் கேரண்டியோட வந்துடும். ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு ஓம் டாலர் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து ஸ்மால் சைஸ் ஓம் டாலர். நீங்கள் டெய்லி ஒர்க் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ ப்ரீமியமான குவாலிட்டியில் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஒரிஜினல் ஏடி ஸ்டோன்ஸ் கோல்டுக்கு யூஸ் பண்ணுறது. ரூபி வித் ஒயிட் கலரில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸ்மால் சைஸ் இது. அண்ட் இதுக்கு வந்து இந்த ஒரு கொடி டிசைன் தான் நான் போட்டிருக்கேன் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில். அதுவுமே உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் சிக்ஸ் மந்த் கேரண்டியோட வந்துடும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்துலேயுமே உங்களுக்கு இந்த செயின் வந்து வந்துடும். அண்ட் இந்த ஒரு பெண்டன்ட் மட்டும் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். பேக் சைட் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ்டில் உங்களுக்கு வந்துடும். இது வந்து ஸ்மால் சைஸு. இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் வரும் செயினோட. நீங்கள் வந்து வெறும் பெண்டன்ட் மட்டும் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுட்டு உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வித் செயினோட சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ். நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த ஓம் டாலரை விட இது கொஞ்சம் பெருசு, ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். இதுவுமே வந்து மல்டி கலரில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தது ரூபி வித் ஒயிட் கலர் தான் அவைலபிளாக இருக்கும். இது வந்து மல்டி கலரில். உங்களுக்கு சைஸ் டிஃப்ரென்ஸ் தெரியல அப்படின்னா நான் உங்களுக்கு கடைசியாக நான் வச்சு காமிக்கிறேன். ரெண்டுக்கும் சைஸ் வித்தியாசம். இது வந்து உங்களுக்கு அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டிலையுமே உங்களுக்கு வந்துடும். இதுக்கு வந்து நான் கோதுமை செயின் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் திக் சைஸில் திக் திக்னஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய கோதுமை டிசைன் போட்டிருக்கேன். சென்டரில் வந்து கட்டிங் வர மாதிரியான கோதுமை செயின் டிசைன், கோல்டில் இருக்க எக்ஸாக்ட் டிசைன். ஸோ அதுதான் வந்து போட்டிருக்கேன். அண்ட் இதோட பேக் சைடுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ்டில் வந்துடும் ப்ரீமியம் குவாலிட்டியில். அண்ட் இதுவுமே வந்து உங்களுக்கு பெண்டன்ட்டோட with chain twenty four inches செயினோட உங்களுக்கு சிக்ஸ் டபுள் நைன் ருபீஸ் வரும். நீங்கள் தேர்ட்டி இன்ச்சஸ் வேணும்னா எக்ஸ்ட்ரா ஃபிஃப்டி ருபீஸ் பே பண்ணி தேர்ட்டி இன்ச்சஸ் கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வந்து உங்களுக்கு சிக்ஸ் டபுள் நைன் ருபீஸ்க்கே நீங்கள் வாங்கிக்கலாம்.
இப்போ உங்களுக்கு சைஸ் வித்தியாசம் தெரியும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது வந்து உங்களுக்கு சைஸ் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிக்கிறதுக்காக ரெண்டையும் நான் சேர்த்து வச்சு காமிச்சிருக்கேன். ஸோ இது வந்து ரூபி வித் ஒயிட் கலர் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது. இது வந்து நான் இப்போ உங்களுக்கு இதுக்கு முன்னாடி காமிச்சது. ஸோ ரெண்டுக்குமே உங்களுக்கு நல்லாவே இப்போ சைஸ் வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ எது வேணுமோ நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு மீடியம் சைஸ் ஓம் டாலர் தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே பெருசாகவே இருக்குது. ஏன்னா இதை விட பிக் சைஸுமே இருக்கனால நான் இதை வந்து மீடியம் சைஸ்னு உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். ரூபி ஸ்டோன்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் அதிகமாக வச்சு கொடுத்துருக்கோம். பார்க்குறதுக்கு நல்லா பார்வையாக இருக்கும். ஸோ ஃபங்க்ஷனுக்குலாம் நீங்கள் வியர் பண்ணிட்டு போகும்போது ரொம்பவே அழகாகவும் இருக்கும், யுனிக்காகவும் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து ரொம்பவே ஒரு யுனிக்கான டிசைன், ப்ரீமியம் குவாலிட்டிலையுமே உங்களுக்கு வந்துடும். ஸ்டோன் எல்லாமே நாங்கள் ஃபிட்டிங் பண்ணுறனால உங்களுக்கு ஸ்டோன் விழுந்துருமோ அப்படிங்கிற எந்த ஒரு பயமுமே தேவையில்லை. அண்ட் பியூர் ஐம்போனுங்கிறனால உங்களுக்கு ஒரு வருஷம் கேரண்டியுமே இருக்குது. எவ்வளோ பர்ஃபெக்டான ஃபினிஷிங்கில் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்த்து பார்த்து எல்லாமே நம்ம மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அண்ட் இந்த ஒரு செயின் டிசைன் நான் போட்டிருக்கேன். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் இந்த ஒரு செயின் டிசைன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வேறு செயின் டிசைன் கூட செலக்ட் பண்ணிக்கலாம். நல்லாவே வந்து திக்னஸ் இருக்கக்கூடிய ஒரு செயின் தான் நான் போட்டிருக்கேன். அண்ட் இதோட பேக் சைடுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ்டில் வந்துடும். Full and full closed back சைடில் ப்ரீமியம் குவாலிட்டியிலுமே உங்களுக்கு வந்துடும். இதோட ப்ரைஸ் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினோட செவன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இதுவுமே வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதில் வெறும் பெண்டன்ட் மட்டும் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு பிக் சைஸ் ஓம் டாலர் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து ரெண்டு இருக்குது. ரெண்டுமே டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிக்கிறதுக்கு தான் உங்களுக்கு நான் சேமாக வச்சு காமிச்சிருக்கேன். ரெண்டில் நீங்கள் எது செலக்ட் பண்ணிங்கனாலும் ப்ரைஸ் வந்து சேம் ப்ரைஸ் தான். ஸோ நீங்களே பாருங்கள் ரெண்டுக்கும் வித்தியாசம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டிலையுமே உங்களுக்கு இந்த ஓம் டாலர் வந்துடும். ரெண்டுக்குமே டிசைனுமே வந்து டிஃப்ரெண்ட் டிசைன் தான். எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைன், ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்துடும். இதுக்கு செயின் வந்து நல்லா திக்னஸாக இருக்கக்கூடிய இந்த ஒரு ஹார்ட் பேட்டர்ன்லேயே அரும்பு வர டிசைன். ஸோ இதுதான் நான் போட்டிருக்கேன். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் உங்களுக்கு வந்துடும். இதோட பேக் சைட் பார்த்தீங்கன்னா full and full closed back சைட்லேயுமே உங்களுக்கு வந்துடும். எல்லாமே நம்மக்கிட்ட க்ளோஸ்டு தான். செகண்ட் குவாலிட்டிலாம் நம்மக்கிட்ட என்றைக்குமே வராது. க்ளோஸ்டுலேயே வந்து ப்ரீமியம் குவாலிட்டி மட்டும்தான் நம்மளே மேக் பண்ணுறதுனால உங்களுக்காக பார்த்து பார்த்து மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். செவன் டபுள் நைன் ருபீஸ். இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுலேயே வந்து சேம் சிமிலராக இன்னொரு டிசைனுமே இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. நெக்ஸ்ட்டு வந்து அந்த ஒரு பெண்டன்ட் இதுவுமே பாருங்கள், ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்துடும். ஹண்ட்ரட் பர்சன்ட் கோல்டு லுக்கிங்லேயே உங்களுக்கு இருக்கும். நீங்களே இதை வந்து ஐம்பொன்னு சொன்னாலும் கண்டிப்பாக நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி. இதுக்கு வந்து செயின் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டிசைன் செயின் தான். இதுவுமே வந்து ஒரு ஹார்ட் பேட்டர்ன் டிசைனில் அரும்பு டைப் மாதிரி தான். பட் அது வேறு டிசைன், இது வேறு டிசைன் செயின். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் இதுவுமே வந்துடும். இதுவுமே நல்லா திக்னஸாக இருக்கக்கூடிய செயின் தான்.
இதோட பேக் சைடுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸில் வந்துடும். ஸோ இதோட ப்ரைஸுமே சேம் ப்ரைஸ் தான். செயின் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வேறு செயின் கூட செலக்ட் பண்ணிக்கலாம். பட்டை செயின், ஹார்ட் பேட்டன் செயின் அதெல்லாம் கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். சேம் ப்ரைஸ் தான் வரும். தேர்ட்டி இன்ச்சஸ்னால் மட்டும் எக்ஸ்ட்ராவாக வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வரும், அவ்வளோதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கான வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.